மகாராஜா படம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த படத்தினுடைய கதை முழுக்க முழுக்க என் கதையிலிருந்து திருடப்பட்ட கதை இதை மக்களுக்கு தெரியப்படுத்தவும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்குத்தான் எல்லோரிடமும் பேசிக்கொண்டிருக்கின்றேன் சுமார் ரெண்டாயிரத்தி இருபதிலேயே இந்த கதை என்னிடம் வந்து பேசப்பட்ட கதை அதற்கு நான் இயக்குநரிடம் சிறு குறுபடப்பாக எடுத்து இதை எல்லோருக்கும் காமிக்க வேண்டும் என்று நான் பணத்தை கொடுத்து குறும்படம் எடுக்கச் சொன்னேன் குறும்படம் எடுத்து கொடுத்தார் நல்ல சிறப்பாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து வலுவான முயற்சியை செய்து கொண்டு என்னுடைய சபரி பிக்சர்ஸ் குழுவினருடன் கலந்துரையாளர்கள் செய்து கொண்டு எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்போது என்னுடைய படத்தை அத்தியாயம் ஒன்று என்ற பெயரில் பழனியம் பகுதியிலே ஷூட்டிங் எடுப்பதற்காக நான் வந்து எல்லா முயற்சியும் செய்து கொண்டிருந்தேன் என்னுடைய படத்தில் ஆர்டிஸ்டாக நடிகர்கள் கே எஸ் ரவிக்குமார் சார்லி மற்றும் என்னுடைய ஹீரோயினி ஹீரோக்கள் மற்ற அப்புக்குட்டி போன்ற சென்றாயன் போன்ற எல்லோரிடமும் கால் வாங்கி ஷூட்டிங் சிறப்பாக செல்வதற்கு நான் எல்லாம் அமைத்திருந்தேன் ஆனால் ஷூட்டிங் செல்வதற்கு முன்பாகவே மழை பெய்து இடையூறாக இருந்ததனால் நான் ஷூட்டிங்கை ரத்து செய்துவிட்டேன் அப்போது அந்த ஷூட்டிங்கை மறுமுறையும் நான் எடுப்பதற்காக நடிகர்களிடம் காலத்தை கேட்டபொழுது அவர்கள் எல்லாம் தேதியை கொடுத்திருந்தார்கள் அந்த தேதியும் நிர்ணயம் செய்யப்பட்டது ஆனால் இந்த திரைப்படத்தை நான் எடுப்பதற்கு இரண்டு நாளுக்கு முன்பாக மகாராஜா என்ற பெயரில் தேட்டரில் ஓடிக்கொண்டிருப்பதாக எனக்கு என்னுடைய திரைப்பட குழுவினர்கள் நண்பர்கள் சொல்லியின் பேரில் நான் அந்த படத்தை பார்க்கச் சென்றேன் முழுக்க முழுக்க அந்த கதை என்னுடைய கதை இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்த பொழுது நேராக சங்கத்திற்கு சென்றேன் சினிமா சங்கத்திற்கு சென்றேன் பாக்யராஜா அவர்களிடம் நான் தபால் கொடுத்தேன் பாரதி ராஜா அவர்களிடம் சென்று நியாயம் கேட்டேன் காரணம் அவர்கள் சங்க தலைவர்கள் என்ற முறை நான் வந்து பதிவு செய்யப்பட்ட கதை இந்த பதிவு செய்யப்பட்ட கதை எந்த முகாந்திரத்தில் வெளியே சென்றது என்றால் அதற்கு காரணம் உண்டு அதற்கு சாட்சியம் உண்டு ஆனால் என்னை போன்ற தயாரிப்பாளர்கள் வளர விடக்கூடாது என்பதற்காக அங்கு ஒரு கூட்டமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது விஷால் அவர்கள் நடிகர் விஷால் அவர்கள் சொன்னார்கள் சிறு தயாரிப்பாளர்கள் வளர்வதற்கு நாம் வழிபட வேண்டும் என்று இன்னும் எண்ணற்ற நண்பர்கள் திரை உலகத்தைச் சேர்ந்தவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆனால் வளர்வதோ வேறாள்கள் எங்களை போன்றவர்கள் வளர்வதற்கு இல்லை இந்த கதையினுடைய அம்சத்தை வைத்து பார்த்தால் நான் சென்று பார்த்த பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் சிறப்பாக நடித்திருந்தார்கள் இதை தயாரித்த தயாரிப்பாளர் சிறப்பாக செய்திருந்தார் ஆனால் இயக்குனர் என்ற முறையில் அந்த திருட்டு நாய் எனது கதையை திருடிவிட்டது அதற்கு ஆதாரம் உள்ளது நான் பெற்ற பிள்ளைக்கு நான் பெயர் வைக்க வேண்டும் திருட்டு நாய் சமூகத்தில் வாழ தெரியாதவன் அந்த பகராஜா படத்தினுடைய இயக்குனர் அந்த நாய் திருடி சென்று விட்டது இதற்கு நியாயம் கேட்டு எந்த அளவுக்கு வேண்டுமானால் நான் செல்வேன் காரணம் என்னவென்றால் முழுக்க முழுக்க இந்த கதை என்னுடையது இது இல்லாமல் எல்லோ பிரச்சனைகளுக்கும் சாட்சி உண்டு ஆதாரம் வைத்துள்ளேன் எடுத்ததற்கான ஆதாரம் தருகின்றேன் ஒரு மனிதனை மன உளைச்சல் செய்வதற்கான காரியங்கள் போல இதை செய்து விட்டார்கள் எங்கிட்ட என்ன ஆதாரம்னா இந்த பத்திரிகை அம்ச ரெண்டாயிரத்தி இருபதுல என்னுடைய டைரக்டர் வந்து எங்கிட்ட கதை சொல்லி இருக்க இதை வந்து நாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா குறும்படமா எடுத்து அதை நாங்க வச்சிருக்கிறோம் அதை பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம் படத்தையும் பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம் என்னுடைய சங்கத்தில் தயாரிப்பாளர் சங்கத்தில் கே பாக்கியராஜ் கிட்ட அந்த சங்கத்தில் நாங்க பயஞ்சு வச்சிருக்கோம் இயக்குனருங்கிற முறையில் பாரதி ராஜாட்ட போய் நாங்க எல்லாமே ரிப்போர்ட் சொல்லியிருக்குறோம் கதைக்கு உரிமையே வந்து அந்த கதை எழுதின கதையாசிரியர்கிட்ட நான் இதை விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறது அதுக்கு ரெக்கார்டு இருக்கு கதை இயக்கம் எல்லாமே என்னைச்சா இருந்தது நான் முதல்லையே ஒரு படம் தயாரித்திருக்கிறேன் கந்தவேல் என்ற படம் அந்த கந்தவேல் படத்தையே அவள் பாலமுரளி அவர்கள் எனக்கு நல்ல விதமாக இயக்கி தந்திருக்கிறார்கள் கால சூழ்நிலையின் காரணமாக நான் திரைப்படத்தை வெளிவிடவில்லை அந்த படமும் என்னிடம் இருக்கிறது என்னுடைய இரண்டாவது படம் இது இதில் என்ற நான் வந்து இந்த படத்தை மிக சிறப்பாக செய்து இதில் எனக்கு பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று முதல் ஆசீர்வாதம் செய்தது சார்லி அவர்கள் இரண்டாவதாக இந்த கதையை சொல்லுகின்ற பொழுது விரும்பி நடிக்க வந்தவர் கே எஸ் ரவிக்குமார் அம்மு அபிராமிடம் கதை சொல்லியிருக்கிறேன் ஆதாரம் உண்டு ஹீரோயினி ரட்சணா பாடல் முதல் கொண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த படத்தில் பாடல் இல்லை என்னுடைய படத்தின் முதல் பாடலே மிக மிக மக்களிடத்தில் போய் சேரக்கூடிய விஷயமாக பதிவு செய்து வைத்தல் இது எந்த வகையில் நியாயம் என்று பத்திரிகையாளர்கள் உங்களிடமே கேட்கிறேன் இதற்கு நீங்களே நியாயம் வழங்குவதற்கு குறும்படம் எடுத்து அந்த குறும்படத்தை கொண்டு போய் நான் மெட்ராஸில் எடிட்டிங் பண்ணுறதுக்காக கொண்டு போய் கொடுக்குறேன் அந்த ஸ்டுடியோ பேர் என்னங்க அங்கே வந்து கொண்டு போய் கொடுக்குறப்போர் அந்த தேட்டர்னுடைய உரிமையாளர் ஸ்ரீதர் அவர் வந்து இதே புலப்பாக அலைஞ்சிட்டு இருந்திருக்கார் எங்களுக்கு தெரிய இந்த கதையை அவர்கிட்ட சொன்ன ஸ்கிரிப்ட் கொடுத்தது உண்மை இந்த படம் அவர் வாயிலாகத்தான் சென்றிருக்க வேண்டும் என்பது என்னுடைய உண்மையான நம்பிக்கை கதை பதிவு செய்யப்பட்டது அத்தியாயம் ஒன்று என்ற பெயரில் உள்ள கதையைத்தான் திருடி அந்த திருடி இயக்குனர் நாய் கொண்டு சென்று மகாராஜா என்ற பெயர் இந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள் ஆனால் என்ன ஒரு சிறப்பு என்றால் விஜய் சேதுபதி சிறப்பாக நடித்துள்ளார் இந்த படத்தை பொறுத்தவரை இயக்குநராக இவன் திருடிவிட்டாலும் தயாரிப்பாளர் என்ற முறையில் நல்ல விதமாக செய்திருக்கார் நான் அவர்களை குறை சொல்லவில்லை இது என்னவெயில் நியாயம் அவனுக்கு ஏழு வருஷமாக கதையே இல்லை ஒரு படம் பண்ணியிருக்காப்பி ஏழு வருஷமா படமே இல்லை அவன் சொன்ன கதையினுடைய ஸ்டோரி நயன்தாரா உள்பட பாக்கியராஜு மகன் உள்பட இந்த கதையை சொல்லி வேறு மே மாடலில் சொல்லியிருக்காங்க அவங்க வேணான்ட்டாக இதில் வந்து நான் அப்பாவும் பொண்ணுமா வச்சுருக்கிறேன் அதில் வந்து அவர் அம்மாவும் மகனுமாக கதை சொல்லியிருக்கார் இதை இன்னொரு விதம் பேட்டி விட்டுனா கொடுத்துருக்காருன்னு கேட்டீங்கன்னா இந்த இயக்குனர் எனக்கு ஒரு பிட் அளவு கிடைத்தால் நான் படத்தை எடுத்து விடுவேன் எந்த ஒரு கதையிலும் இருந்து அப்படின்றதை அவரே வந்து வா பேட்டி ஒன்று சொல்லியிருக்கிறார் இதற்கு மேல் என்ன ஆதாரம் வேண்டும்